அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் இரண்டாம் கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இரண்டாம் கட்டத்தை நிறைவேற்றுவது குறித்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தர்கள் ஈடுபட ஆரம்பித்துள்ளார்கள். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மிக கொடூரமான ஒரு தாக்குதலை குடியேறிகள் நேற்றைய தினம் நடத்தியிருக்கின்றார்கள். ஹமாஸின் ஆயுதங்களை கீழே வைப்பது தொடர்பில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத் பாலஸ்தீன இயக்கங்கள் மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். துருக்கி இராணுவத்துக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி, 20 இராணுவ வீரர்கள் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்து பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் நேற்றைய தினம் முகமூடி அணிந்த இஸ்ரேலிய குடியேறிகள் 50க்கும் மேற்பட்டவர்கள் பாலஸ்தீன சமூகங்களை நோக்கி மிகப்பெரிய அளவில் கும்பலாக சென்று பாலஸ்தீன மக்களுடைய விவசாய நிலங்கள், பண்ணைகள், பால் லாரிகள் மற்றும் பெடோயின் கட்டமைப்புகளை அடித்து நொறுக்கி தீ வைத்திருக்கின்றார்கள். குடியேறிகளின் தாக்குதல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடைபெற்று வருவதை தொடர்ச்சியாக நாங்கள் தெரிவித்து வரும் சூழ்நிலையில் படிப்படியாக உச்சமடைந்து நேற்று ஒரே நாளில் ஏறக்குறைய ஒரு மிகப்பெரிய கும்பலாக திரண்ட இஸ்ரேலிய குடியேற்றிகள் மிக கொடூரமான தாக்குதலை பாலஸ்தீன பகுதிக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இது அக்டோபர் நவம்பரில் நடந்த தாக்குதலில் உச்ச தாக்குதலாக காணப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய படைகள் அருகாமையில் இருந்த போதிலும் கூட அந்த தாக்குதல் நடைபெற்ற போது அதை தடுப்பதற்கு இஸ்ரேலிய இராணுவம் முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை என பாலஸ்தீன மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக ஒரு பால் விவசாய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ஒரு பால் லாரி, விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய 2 டிராக்டர், ஒரு ட்ரக் ரக வாகனம் மற்றும் பல்வேறுபட்ட பாலஸ்தீன சொத்துக்கள் முற்றாக குடியேறினர்களினால் தீ வைத்து எரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதேபோல இந்த தாக்குதலில் 5 பாலஸ்தீனர்கள் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் குடியேறிகளினுடைய அட்டூழியமும் அநியாயமும் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் நேற்று மேற்கு கரையில் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய குடியேறிகளின் தாக்குதல் காரணமாக பாலஸ்தீனர்கள் அச்சத்துடன் வாழ வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் கும்பலாக வந்து முகமூடிகளை அணிந்து கொண்டு எந்த நேரத்திலும் பாலஸ்தீனர்களுடைய நிலங்களையோ வீடுகளையோ விவசாய பண்ணைகளையோ இவர்கள் தாக்க முடியும், எரியூட்ட முடியும் என்பதுதான் தற்போது அங்குள்ள நிலைமையாக இருக்கின்றது. மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அதிகார சபையும் ஒரு கையாலாகாத அதிகார சபையாக இருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் போலீசாரும் அங்கு தாக்குதலுக்கு இலக்காகும் பாலஸ்தீனர்களை பாதுகாப்பதை விட தாக்குதலுக்கு வரும் இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு உதவி செய்வதிலேயே குறியாக இருக்கின்றார்கள். எனவே மேற்கு கரையிலும் மக்கள் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை தற்போது எதிர்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். காசாவில் நேற்றைய தினமும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவர் ட்ரோன் தாக்குதலிலும் இன்னொரு பாலஸ்தீனர் பீரங்கி தாக்குதலிலும் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் அமுலில் இருந்தாலும் கூட தினசரி அங்கே பாலஸ்தீனர்களை 1, 2, 3 என்ற ரீதியில் இஸ்ரேல் படுகொலை செய்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸின் ஆயுதங்களை களைவது குறித்து நேற்று ட்ரம்பினுடைய மருமகன் குரோஸ்னர் மற்றும் நெதன்யாகு அவர்களுடைய கூட்டத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். அதில் ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய இயக்கங்களின் ஆயுதங்களை கையகப்படுத்துவது முக்கியமான விடயமாக பேசப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஹமாஸ், இஸ்லாமிய ஜிகாத், பலஸ்தீன் ஒட்டுமொத்த போராளி அமைப்புகள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆயுத குறைப்புக்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டோம். காசாவுக்குள் அமைதி ஏற்படுத்துவதற்காக வரும் அரபு படைகள் உள்ளடங்கிய சர்வதேச படைகள் ஒருவேளை பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்களை நிராயுத பாணியாக்கும் வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் அவர்களையும் நாங்கள் ஆக்கிரமிப்பு படைகளாகவே கருதி பதிலடி கொடுப்போம். எதிர்கால பாலஸ்தீன அரசொன்று அமையும் போது அந்த ஆயுதங்களை எதிர்கால பாலஸ்தீன அரசிடம் ஒப்படைப்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்று அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு நிலையான அரசு, நிலையான தேசம், இறையாண்மையுள்ள ஒரு பூமி அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அவ்வாறான ஒரு அரசு அமைக்கப்பட்டால், பலஸ்தீன அரசு அமைக்கப்பட்டால் எங்கள் ஆயுதங்களை முழுமையாக அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு நாங்கள் நிராயுத பாணிகள் ஆகுவதற்கு சம்மதம் தெரிவிக்கின்றோம். ஆனால் அதை விடுத்து பலவந்தமாக இந்த சர்வதேச படைகளை பயன்படுத்தி எங்கள் ஆயுதங்களை களைவதற்கு முற்பட்டால் நாங்கள் அவர்களுடன் மோதுவதற்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்பதை தற்போது ஹமாஸ் இஸ்லாமிக் ஜிகாத் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அடுத்த செய்தியை பார்க்கின்ற பொழுது, லெபனானுக்குள் 5000 ஏவுகணைகள் கடத்தப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்களும் அதிநவீன ட்ரோன்கள் ஈரானிடமிருந்து ஹிஸ்புல்லாவின் கைகளுக்கு வந்திருப்பதாகவும் ஹிஸ்புல்லா குறிப்பிடத்தக்க வகையில் மிக வேகமாக மீண்டு வருவதாக நேற்று இஸ்ரேலிய ஊடகம் மாறி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவமும் விமானங்களும் பல தாக்குதல்களை லெபனானுக்குள் நடத்தினாலும் கூட அது பொதுமக்களின் இலக்குகள் கட்டுமானங்களுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துகின்றது தவிர ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு அது பாரியளவு சேதங்களை ஏற்படுத்த தவறி இருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்கள் மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈரானில் இருந்து அதிநவீனமான ஏவுகணைகள், ட்ரோன்கள் வந்திருக்கின்றன. 5000க்கும் மேற்பட்ட அதிநவீன ஏவுகணைகளை லெபனானுக்குள் ஈரானிலிருந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள்.
என்ற விடயத்தை இஸ்ரேலிய மொசாட்டை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அரசினுடைய சிறப்பு குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானுக்குள் மிகப்பெரிய நாச வேலை ஏற்படுத்தி ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள், ஏவுகணை கிடங்குகள், ட்ரோன் உற்பத்தி மையங்களை அழிப்பதற்காக மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆபரேஷன் நடவடிக்கையில் செயற்பட்டு வந்த இஸ்ரேலினுடைய மொசாட், அமெரிக்காவின் CIA உளவு வலையமைப்புகளை தாங்கள் முழுமையாக கைது செய்திருக்கின்றோம். அவர்களுடைய தகவல்களை பற்றி பல பேரை கைது செய்துவிட்டோம் என்ற ஒரு அறிவிப்பை தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். ஈரானிய புரட்சிகர காவலர் படை பல மாகாணங்களில் சந்தேகத்துக்கிடமான பகுதிகள் மீது ஒரே நேரத்தில் திடீர் சோதனை நடத்தியதில் 25க்கு மேற்பட்ட மொசாட் உளவாளிகளும் CIA உளவாளிகளும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் இவர்கள் மேற்கொள்ள இருந்த திட்டம் செயலிழக்க செய்யப்பட்டிருக்கின்றது. ஈரானுக்குள் மிகப்பெரிய நாச வேலைகளை செய்வதற்கு இவர்கள் தயார் நிலையில் இருந்தபோது நாங்கள் முற்றாக அவர்களிடமிருந்து செய்மதி புகைப்படங்கள், சேட்டலைட் தொலைபேசிகள், ஈரானின் முக்கியமான இராணுவ கிடங்குகள், இராணுவ நிலையங்கள் அமைந்திருக்கக்கூடிய மேப்ஸ், பதிவேடுகளை எல்லாம் கைப்பற்றி இருக்கின்றோம். கைது செய்யப்பட்டவர்களிடம் மிக முக்கியமான விசாரணைகள் துருவி துருவி நடைபெற்று வருகின்றன. இவர்களிடமிருந்து வேறு பகுதிகளிலும் மொசாட் CIA உளவாளிகள் ஈரானுக்குள் தங்கியிருக்கின்றார்களா என்பதை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும் என்பதை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து துருக்கி இராணுவத்திற்கு சொந்தமான C-130 ரக விமானம் அஜர்பைஜானிலிருந்து புறப்பட்ட நிலையில் நேற்று விபத்துக்குள்ளானது. ஜார்ஜியா எல்லையில் பறந்து கொண்டிருந்த போது இந்த விமானம் விபத்துக்குள்ளானதாக ஆரம்பத்தில் கூறப்பட்டது. பின்னர் இந்த விமானம் விமானியினுடைய கட்டுப்பாட்டை இழந்து வெடித்து சிதறியதால் அதில் பயணம் செய்த அனைவரும் கொல்லப்பட்டார்கள் எனவும் விமானம் மலையில் மோதி விபத்துக்குள்ளாகி இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த விமான விபத்தில் 20 துருக்கி இராணுவத்தினர் அந்த கார்கோ விமானப்படையினுடைய கார்கோ ஃப்ளைட்டில் உள்ளே இருந்தபடியால் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 20 துருக்கி இராணுவத்தினருடைய சடலங்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த விமானத்தினுடைய பணியாளர்கள், பணி சிப்பந்திகள் அனைவருமே இந்த விபத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைன் இராணுவத்தில் போரிட்டு ரஷ்யாவிடம் பிடிபட்டிருக்கக்கூடிய சிப்பாய்கள் நிகாலோ டிம்சென்கோ, கிராஷ் நோர்மெக்ஸ் ஆகியோர் ரஷ்ய படைகளிடம் சரணடைவது குறித்த ஒரு கதையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் ரஷ்ய ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், இடைவிடாத செல் தாக்குதல், பீரங்கி தாக்குதல் எங்கில் போக்ரோவாஸ்க் வழியாக முன்னேறும் போது நூற்றுக்கணக்கான உயிரிழந்த எங்களுடைய சகாக்களையும் காயமடைந்தவர்களையும் நாங்கள் கண்டு முன்னேறிக் கொண்டிருந்தோம்.
எங்களுடைய நண்பர்களும் சகாக்களும் பீரங்கிகளுக்கு தீவனமாக போடப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஜெலன்ஸ்கி அரசு தங்களுடைய சுயலாபத்திற்காக அல்லது ஐரோப்பிய நாடுகளுடைய நிகழ்ச்சிகளில் திக்கி உக்ரைன் இளைஞர்களையும் யுவதிகளையும் மக்களையும் பலிக்கடாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரஷ்ய இராணுவத்தினுடைய தாக்குதலில் தற்போது பல முக்கியமான நகரங்கள் அவர்களது கைக்கு வந்துவிட்டன. உக்ரைனில் கட்டாய இராணுவத்தில் சேர்க்கப்பட்ட பலர் முறையான பயிற்சியின்றி முறையான ஆயுதங்களின்றி முன்னரங்க நிலைகளுக்கு போர் முனைகளுக்கு அனுப்பப்படுவதால் அங்கு உயிரிழப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கின்றன. அதில் பலர் போராடாமலே ரஷ்ய படைகளிடம் சரணடையக்கூடிய ஒரு ஆபத்தும் ஏற்பட்டிருப்பதாக உக்ரைனிய சிப்பாய்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அதில் ஒருபடி மேலாக சென்று அமெரிக்காவும் சரி நேட்டோவும் சரி சொன்னதைப் போல எங்களுக்கு இந்த ஆயுதங்களையும் வழங்கவில்லை. அவர்கள் பல 100 வாக்குறுதிகளை வழங்கினால் 100 ஆயுதங்களை தருவதாக சொன்னால் அதில் 2 ஆயுதங்கள் மட்டும்தான் எமது கைகளுக்கு வந்து சேர்கின்றன. ஜெலன்ஸ்கி அரசும் ஐரோப்பாவும் இந்த போர் குறித்து பொய்களை சொன்னாலும் உக்ரைன் இராணுவம் மிக பெரிய அளவிலான பின்னடைவை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை உக்ரைன் இராணுவத்தினர் தெரிவித்திருப்பதுதான் இங்கே முக்கியமாக ரஷ்ய ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் அடுத்து H-1B visa திட்டம் குறித்து அதற்கான கட்டணத்தை திடீரென ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் உயர்த்தியிருந்தார். $1,00,000 அதற்கான கட்டணமாக உயர்த்தியிருந்தார். அதாவது அமெரிக்க நிறுவனங்களில் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும், இந்தியாவை சேர்ந்தவர்கள், சீனாவை சேர்ந்தவர்கள், ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்களின் விசாக்களை ரத்து செய்வதற்கு அல்லது அவர்கள் இந்த விசாக்களை பெற்றுக்கொள்வதை கடினமாக்குவதற்கு மிகவும் ஒரு உச்சபட்ச தொகையை இந்த டாலர்களை H-1B விசாவுக்காக ட்ரம்ப் கொடுத்திருந்தார். அது அமெரிக்க மென்பொருளியல் நிறுவனங்களிடம் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தையும் தோற்றியிருந்தது. இந்த நிலையில் பாக்ஸ் நியூஸுக்கு நேற்று ட்ரம்ப் அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் அவர் தன்னுடைய கருத்தை மாற்றியிருக்கின்றார். தனது நிர்வாகம் அமெரிக்கர்களுக்கே வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கின்றது. இருப்பினும் பல சிக்கலான உயர் தொழில்நுட்ப பணிகளுக்கு தேவையான திறமையான பணியாளர்கள் அமெரிக்காவிலிருந்து இல்லை, உலகம் முழுவதும் இருந்து திறமையானவர்களை ஈர்ப்பதற்கு மிகவும் இந்த விசா அவசியமானது என்பதால் இந்த விசா குறித்த இறுக்கமான நடைமுறைகளை மீண்டும் தளர்த்தப் போகின்றோம் என்பதை தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ட்ரம்ப் நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு என்று பேசக்கூடிய ஒரு கொள்கை இல்லாத உறுதியற்ற மனிதராக இருக்கின்றார். H-1B விடயத்திலும் இந்த விடயத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய கொள்கையற்ற தன்மை ஒருவேளை ஆசியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு தொழில்நுட்பம் செல்பவர்களுக்கு வாய்ப்பான ஒன்றாக மீண்டும் அமையலாம். இறுதியாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் டிசம்பர் 5ஆம் தேதி ரஷ்யா இந்தியா மன்றத்தில் இடம்பெறும் மிக முக்கியமான கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இந்திய தலைநகர் புதுடெல்லிக்கு வருகை தருகின்றார். இதன் பின்னர் ரஷ்யா இந்தியா உடனான உறவுகள் மேலும் விரிவடையும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சகம் இன்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்கா இந்தியா இடையே முறுகல் உச்சமடைந்துள்ள இந்த சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக இந்தியாவுக்கு வருவது அமெரிக்காவில் மட்டுமல்ல ஐரோப்பிய நாடுகளையும் உற்று பார்க்க வைத்திருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.